Hi hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ட்ராவல் விலாக் தாங்க. நாங்கள் எங்கே போனோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்க பாரிஸ் வீதிக்கு போனோங்க. பாரிஸில் அங்கே ஷாப்லாம் நிறைய இருக்குல்லங்க, அந்த கடைங்களுக்கெல்லாம் போனோங்க. சில பர்ச்சேஸ்லாம் பண்ண வேண்டியது பண்ணுறதுக்காக போனோம். ஓ நாங்கள் என்னென்ன பண்ணன்றதை ஒவ்வொன்றா பாருங்கள். இதுதாங்க பாரிஸ் பஸ் ஸ்டாண்டு. இறங்கிட்டு நாங்கள் போயிருந்தோம். ஒவ்வொரு கடையும் பார்த்துட்டே போனோம். இந்த இடம் ரொம்ப பிஸியான இடங்க. ஏன்னா நிறைய நம்ம பிஸ்னஸ் ஏரியா அந்த இடத்துல பண்ணுவாங்க. ஸோ நிறைய கடைங்களும் இருக்கும், ஹோல்சேலும் இருக்கும், ரீட்டைலும் இருக்கும். நிறைய பேர் வந்து வேலை வாய்ப்புக்காக வர்றதும், ரெண்டாவது கடைங்க இருக்கிறதுனால நிறைய பேர் வர்றதும். ஸோ ரொம்ப பிஸியான ஏரியா தாங்க இது. நாங்கள் போன டைமில் பாருங்கள், கரெக்டாக ஒரு லஞ்ச் டைம் போனோம். எங்களுக்கு பசி, ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு போனதான் இந்த ஹோட்டலுங்க. இந்த ஹோட்டல் போய் நாங்கள் வெறுப்பானதாங்க மிச்சம். நிறைய பிளேஸ் இருக்குங்க, பட் ஆட்கள் கம்மி. அன்றைக்கி நாலு பேர் லீவுன்ட்டாங்க. ஸோ ரொம்ப நேரமாக சாப்பாடு சொல்லி சொல்லி பில் வாங்கி சாப்பாடே கிடைக்கல. கடைசியில் முக்கால் ஹவர் கழித்து நாங்கள் தோசை தாங்க சாப்பிட்டோம். ஸோ ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த தோசையை பசிக்காக சாப்பிட்டு வந்தாங்க. ரொம்ப வெறுப்பேற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். ஃபஸ்ட்டு எந்த கடைக்கு போகலாம், ஏன்னா ரொம்ப வெயிலாக வேறு இருந்தது. அதனால் ஃபஸ்ட்டு போகிற வழியெல்லாம் பார்த்துட்டே போனோம். இது பாருங்கள், இங்கே எக்கச்சக்கமான ஜுவல் செட் இருக்குங்க இந்த கடையில். பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. ரொம்ப பெரிய பெரிய சைஸ் கூட இருக்குது. கல்யாணத்துக்கு, அப்புறம் ரிசப்ஷனுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில் செட்டு, அது மாதிரி நிறைய இருக்குங்க. கோயிலோட எல்லா டெக்கரேஷன் ஐட்டம்ஸ், இது மாதிரி நிறைய இதுவாக நான் வீடியோ எடுத்தாகவும் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன், பாருங்கள். இங்கே இல்லாத பொருளே இல்லைங்க. ஏ டு இசட் பொருள் இங்கே எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ பாருங்கள், சின்ன பசங்க விளையாடுற ஐட்டம், பேகு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் பாருங்கள் செப்பல், இது மாதிரி எல்லா திங்ஸும் இங்கே கிடைக்குங்க. பாருங்கள், ரொம்ப நாள் கழிச்சு இந்த ரிக்ஷா வண்டியை பார்த்தேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ரிக்ஷா வண்டி இதெல்லாம் இங்கே இருக்குது, நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப பழைய காலத்தை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தது. இந்த அங்கிளுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு வந்தேன். இன்னும் பாருங்கள், நிறைய பேர், எவ்வளோ பேர் சின்ன சின்ன கடை வச்சு அவங்கவுங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப பிஸியான பிளேஸுங்க இது. பாருங்க, இங்கே பொட்டு, இந்த தெருக்கு வந்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்லாம் இருக்கும். பொட்டு, கம்பல், வளையல் எல்லாம். அது ஒவ்வொரு தெருக்கும் ஒவ்வொன்றும் இருக்குது. நாராயண முதலி தெரு, பெருமாள் முதலி தெரு. ஸோ இதேமாரி ஒவ்வொரு தெருவுலையும் ஒன்று ஒன்று இருக்குது. இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்லாம் இருக்கும். ஹோல்சேல்லையும் கிடைக்கும், ரீட்டைல்லையும் கிடைக்கும். ஸோ ஃபேன்சி கடை வச்சுருக்கவங்களாம் இங்கே வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறதை நான் பார்த்தேன். ஹோல்சேலுக்கு தாங்க விலை கம்மியாக கிடைக்கிறாங்க, ரீட்டைலுக்கு கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது. ஆனால் ஓகே தாங்க. ரகரகமாக விதவிதமாக சூப்பர் சூப்பராக இருக்குங்க. வாங்கியிருக்கோம். ஹோல்சேல் கடை.
இங்கே கூட நாங்கள் ஆல்ரெடி ஒரு சின்னதாக ஃபேன்ஸு வீட்டில் சேல் பண்ணுறதுக்கு வாங்கும் போது எங்கள் மாமியார் இங்கே வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த கடையில் ஹஸ்பண்ட் காமிச்சாங்க ஹோல்சேலில் எப்படி கிடைக்குதுன்னு. பாருங்கள், குட்டி குட்டி கம்பல், பெரிய கம்பல் நிறைய இருக்குங்க. சூப்பர் சூப்பராக டிசைன்லாம் இருக்குது. ஒரு பேட்ச் எடுத்திங்கன்னா ஃபுல்லாக வாங்கிக்கணும். ஒரே டிசைனில் ஒரு பன்னெண்டு பீஸ் இருக்கும், இருபத்தி நாலு பீஸ் இருக்கும். அது ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஹோல்சேலில் தருவாங்க. இந்த பாருங்கள், இந்த கடை தாங்க அந்த நெய்யில் செஞ்ச ஸ்வீட்டுங்க. செம்ம வாசனைங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக செம்ம நெய் ஸ்மெல்லுங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டே வந்தோங்க. அது மட்டும் இல்லைங்க, கிளிப்பு, மணி, பொட்டு இது மாதிரி நிறைய இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு அட்டையாக தான் தருவாங்க, ஒரு ஒரு பாக்ஸாக தான் தருவாங்க. அப்புறம் பாருங்கள், ட்ரெஸ் கூட நல்லா சூப்பர் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் போன கடை இதுதாங்க. இது டாய்ஸ், ஃபுல்லாக டாய்ஸ் சின்ன பசங்களுக்காக நிறைய பொம்மைங்க இருக்குது. முக்கியமாக காருங்க அழகாக இருக்குது, குட்டி குட்டியாக, பெரிய பெரிய காரு, சின்ன காரு, ரிமோட் கண்ட்ரோல் காரு, இன்னும் சூப்பர் சூப்பரான காருங்களாம் இருக்குது. அப்புறம் கன்னு, சின்ன சின்ன பசங்களுக்கான பொம்மைங்க எல்லாமே இருக்குங்க. இந்த கடையை தான் ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க ஆன்லைனில் இந்த நம்பரை வச்சு கால் பண்ணும்போது அப்புறம் அவங்களே வந்து எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த கடையில் பாருங்கள், இந்த கார் குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. இதை எடுத்தால் மொத்தமாக எடுக்கணுன்றாங்க. சரி, ஓ ஹோல்சேலில் கம்மியாக தருவாங்க. ரீட்டைலில் கேட்டால் ஒரு பீஸ் தரேன், ஆனால் விலை அதிகம். அதே நீங்கள் ஹோல்சேலில் எடுத்திங்கன்னா கொஞ்சம் விலை கம்மின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். என் பையனுக்கா இது வேணும் அது வேணும்னு சொல்லிகிட்டே இருந்தான். சரி, அவனுக்கும் பிடிச்ச மாதிரி ஒன்று வாங்கணும் நாங்கள், அதை கடைசியாக காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஜேசிபி இதுமாதிரி குட்டி குட்டி பசங்க வந்து ரிமோட் கண்ட்ரோல் கார் சூப்பராக இருந்துச்சு. ஒரு இது சூப்பர் சூப்பர் காருங்களாம் இருக்குது. கிராவ்லர் இதை பாருங்கள், சின்ன three plus three plus plus பசங்களுக்கு நிறைய இருக்குது. காசு தாங்க வேணும். இன்னும் நிறைய பேர் கடை வச்சுருக்கவங்க கூட வந்து இங்கே வாங்கின்னு ஹோல்சேலில் வாங்கிட்டு போனாங்க. அவங்களே பேக் பண்ணி நீட்டாக தந்துடுறாங்க. நம்ம டெலிவரி கொடுத்தா அந்த அட்ரஸ்க்கே பேக் பண்ணிடுறாங்க. டெலிவரி சார்ஜ் மட்டும் பண்ணோம், கொரியர் அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ பாருங்கள், டியூப்பு.
ஆனா இல்ல.
அதுக்கப்புறம் இந்த எல்லாமே பார்த்துட்டு என் பையனுக்கு ஒன்று கார் வாங்கிட்டு வெளியே வந்துட்டாங்க. வந்தப்போ இந்த இடத்துல பார்த்தா நம்மளுக்கு சும்மா இருப்போமா, ஐயோ நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் ஒரு இயரிங் வாங்க போனேன். என் ஹஸ்பண்டில் எம்மா தாயே போ அப்படின்ட்டு ஓடிட்டாரு. அப்புறம் நான் ஒரு இயரிங் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்த கடை போனது தாங்க இந்த கடை. இந்த கடையில் பாருங்கள், இன்னும் க்யூட்டாக குட்டி குட்டி பசங்களுக்கான அழகழகாக இருக்குங்க. குட்டி குட்டி காரு, குட்டி குட்டி ஜீப்பு, குட்டி குட்டி பஸ்ஸு அழகாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் உங்களுக்காக ஒரு வியூ பாருங்கள்.
அது நல்லா இருக்கு.
ரேட் சொல்லுது. பில் வேணும் எயிட்டீன் பர்சன்ட் ப்ளஸ்.
ம் இந்த எல்லோவா ஒயிட்?
இது பேட்டரி ஐட்டம் எல்லாம்.
இதில் பாருங்கள், என் பையன் எல்லோ எல்லோ கார் லாம்போகினி சொல்லிட்டு இருக்கான். இது ரொம்ப க்யூட்டாக இருக்கும்னு. ஸோ அது வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் என்ன வாங்கணுன்றதை வீடியோ கடைசியில் காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், மிஸ்டர் ராக் கிட்டார் வச்சுட்டே பாடும் பொழுது. இது பேசும் கிளிங்க. நம்ம பே பேட்ரி போட்டு பேசினா நம்ம சொல்கிறத சொல்லுங்கள். ஸோ எல்லாமே சூப்பராக வித்தியாசமாக இருக்குங்க. ஏஞ்சல், டாக்கிங் டாம், அப்புறம் இந்த டாய் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த பக்கமே அப்படியே வந்தீங்கன்னா குட்டீஸோடைய எல்லாமே பேட்ரி போட்டு விளையாடுற டாய்ஸ் தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பாருங்கள், குட்டி குட்டி பைக்குங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது கேப் போட்டு ஒரு பொண்ணு ஓட்டுறது இன்னும் க்யூட்டாக இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், கார்ஸ் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பக்கம் வந்தீங்கன்னா நிறைய இந்த செட்டிங்ஸு, பேட் பாலு, குட்டி பசங்க விளையாடுற இந்த டாய்ஸுங்க நிறைய இருக்குது. கிச்சன் செட்டு, டாக்டர் செட்டு, இன்னும் இந்த சின்ன பசங்க பா குடிக்கிற இது பாட்டில், இதுமாதிரி நிறைய இருக்குங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு குவாலிட்டியாகவும் இருக்குங்க, நல்லாயிருக்கு. ஸோ காருங்க தாங்க அதிகம் இருக்குது. ஸ்டேரிங் வச்ச கார் பாருங்கள். இது கூட பார்த்தோம் எவ்வளோன்னு கேட்டோம். சரி, இது இப்போ வேணாம் அப்புறம் வாங்கிக்கலாம்னு விட்டுட்டோம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், சின்ன பசங்க இந்த கலர் பார்த்து விளையாடுற அந்த கலரிங் தெரிஞ்சுக்கிற டாய்ஸுங்க. இந்த பக்கம் வந்தால் இந்த பெரிய கன் இருந்தது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எவ்வளோன்னு விசாரிச்சுக்கிட்டோம், நல்லாயிருக்கு. எயிட் நைன்ட்டின்னு நினைக்கிறேன் I think. அதுக்கப்புறம் முடிவில் கிளம்பிட்டோம். சரி டயர்டாயிட்டோம், நம்மளால் வீட்டுக்கு போய் சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வர வழியிலே எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஹோட்டலில் உட்காந்து நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோங்க. நைட் டின்னரை சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். கோபி மஞ்சூரியன் ஃப்ரைட் ரைஸ் தாங்க சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் காரமும் திட்டமாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருந்தார். நாங்கள் கோபி மஞ்சூரியன் ஃப்ரைட் ரைஸ். ஸோ ரெண்டுமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நாங்கள் வாங்கினதெல்லாம் பார்த்தோம். இது எங்கள் ஜோனாக்காக வாங்கினது, இது யுவன் சங்கர் என் பையனுக்காக வாங்கினது. அப்புறம் இது ராக் கிராவலர் காருங்க. இதை நான் ஷார்ட்ஸாகவும் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஷார்ட்ஸில் பாருங்கள், அது எப்படி ஓடும், எவ்வளோ சூப்பராக இருக்குன்றதெல்லாம் பாருங்கள். அப்புறம் ஜோயலுக்கும் ஒன்று வாங்கியிருந்தோம். ஸோ எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. இதுதாங்க ஜோயலுக்கு வாங்கின காரு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.